பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர்ல கடத்துறாங்க நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சாங்க சில்லறை ஆபத்தாலும் கண்டுபிடிச்சாங்க நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு இன்னைக்காவது ஆள் ஸ்ட்ராங்கா இருக்கும்ல ஸ்ட்ராங் அடி உட்காரு இங்க பாருங்கடா ரெண்டு வாத்துக்க வருது வாங்கடா வாத்துக்கலாம் எந்த வயல்ல தவக்கலை எப்படி தின்ட்டு வரீங்க இந்த கிண்டல் தான வேணாங்கிறது என்னோட நீங்க என்ன வாத்தியோ போடா சொர குடுக்க யோ நீ என்ன அனுதா பச்சான்னு நினைப்பா உனக்கு குடியா சரக்க கஞ்சா குடிச்சா வளந்துருவாங்கன்னு சொன்னாங்களே நாங்க இன்னும் வளரவே இல்லையா என்ன கஞ்சியா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க கஞ்சா தொழில் எல்லாம் வளரும் என்ன முகம் மூடி திருட வர்றீங்க செய்யற தப்பு வெளிய தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்ச போலீஸ் சொல்ல இல்லை கிடையாதா எதை பிடிக்கணுமோ அத விட்டுருவாங்க இத பிடிக்க பரவாயில்ல அக்கம் இப்ப ஏட்டு ஏழுமலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு அவர் பயங்கரமான கில்லாடி ஆச்சே திளிச்சாரு நான் அவர் வாட்டில பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன் இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல ஆமா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க குடிச்சது தான் ஏ சிகரெட் குடிக்க இந்த ஆமா இது ஒரிஜினல் தானே குடிச்சு பாருங்க முற்றும் தொடர்ந்த நல்ல ஏற்பாடும் உட்காந்து இளங்க அதையும் இப்ப பாத்துருவோம் கொஞ்சம் பத்த வைக்கிறீங்களா ஏறலையே நல்லா இளங்க நீ ஒரு போலீஸ்காரன் கஞ்சா விக்கிறவங்களை புடிச்சிட்டு வர சொன்னா நீயே குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா நிரபராதியை விசாரிக்காமலேயே குற்றவாளியாக்க கூடாது சார்

உத்தமான போலீஸ்காரை என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே ஐ வில் அரஸ்ட் யூ ஏட்டையா அப்ப ஒரு பேச்சு இப்ப ஒரு பேச்சா உங்கள நம்பி தானே யாரில் இறங்கினேன் நல்ல கீழே இறங்குடா வாடா நீங்க தானே சொன்னீங்க என்ன சொன்னேன் தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுங்க அதுக்கு இந்த வியாபாரம்தான் தான் கிடைச்சதா வேற வியாபாரமே கிடைக்கலையா நம்ம ஊர்ல உடனே விக்கிறது இந்த வியாபாரம் தான் உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிட்டே இருப்பேன் போடா ஐயோ

அவங்க எல்லாம் வருவாங்க என்ன ஏதுன்னு கேட்பாங்க ஏதாவது கொடுப்பாங்க இது அனாத பணம் இந்த மாதிரி சாவு போஸ்ட் மேடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மளை அனுப்புவாங்க மற்ற பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிடுவாங்க இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அடைய வைக்குது டே உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன் அடுத்த என்ன குரூப் கட்டியா பன்னிரத்த மாதிரி இருக்கு தீ குரூப்பா தான் இருக்கும் அட பாவி இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும்

என்ன பண்றதுனே தெரியலையே அடிச்சவனையே கொண்டு போயிட்டாங்களா ஐயோ ஊருக்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க நான் உயிரோடையும் போக முடியாது போனமாவும் சுத்த முடியாது ஐயோ என்ன ஒண்ணுமே ஐயோ பணம்னு பேர் வாங்கிட்டனே ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன் இப்ப பணம் இல்லாம போனோம் உனத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது ஊருக்குள்ளையும் தலைகாட்ட முடியாது சிவா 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 ஏழு மலையானே ஏழு உங்களுக்கு அப்படி தெரியும் அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே ஆமா ஆமா அவர் துரும்புலயும் இருப்பார் தூண்லயும் இருப்பார் சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே ஆஹா இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம் எப்படி கண்டுபிடிச்சீங்க உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும் ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ் பிரமாதம் ஆமா சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுது நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாரமே தேஞ்சு போயிருக்கோம் ஓஹோ சாமி நீங்க ஏன் கஷாயம் போட்டீங்க கசாயமா அது சுக்கடையில போடுறது இல்ல சாமி கசாயம் அதாவது காய் உடை ஓஹோ அது ஒரு பெரிய ஸ்டோரி பிரசி சாமி எனக்கு வேலை இருக்கு சாமி ஆனா நான் வேலையில இல்ல சாமி வேலை இல்ல சாமி ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி

தேவாரம் தோர பரமகுரு எல்லாம் உங்க அருள் என்ன சாமி போலீஸ்ல பேர் சொல்றது பெற சொல்றது இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள் இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும் வாஸ்தவ சாமி நான் சின்ன சாமி நீங்க பெரிய சாமி உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய் எரும கண்ணு கூட திண்ணையில படுத்துக்கிற மாதிரி அடிய எனக்கு பசி அதிகமா இருக்கிறது கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா நீங்களும் தின்று விட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள் நேர்த்திக்கு வசூல் சென்று வாருங்கள் நல்ல சுவாமி என்ன எரிச்சல் என்ன அரிப்பு ஒரு படையே வந்துரும் போல இருக்கே தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு எட்டு ஏழு மலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேசத்துல அலையறியா நல்ல வேலை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்ல வேலை போச்சு சரிங்க வச்சிருக்கோம் ஆண்டவா நல்ல நேரத்துல எட்டு ஏழுமலையை காட்டி கொடுத்த எப்பா இனிமேங்கிறது ஆபத்து அதை வரட்டும்

எப்படி இந்த திட ஞானம் உங்களுக்கு இட்லி வாங்கப்ப பண்ணலையா அப்பதான் ஞானம் வந்தது அட அட அடடா புத்தருக்கு போதிமரத்திலே ஞானம் வந்தது உங்களுக்கு இட்லி கடைலயே ஞானம் வந்தது யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு சாமி என்னي ஆசீர்வாதம் பண்ணுங்க பண்ணுகிறேன் பண்ணுகிறேன் சென்று வாருங்கள் சென்று வாருங்கள் இந்த தொண்டைக்கு ஒரு குண்டன் ச்சி தொண்டன் ஐயா நீங்க கும்பக்கரை தங்கத்தை தள்ளி போறீங்க சாமி அவன் இருக்கறடா எனக்கு தெரியும் எங்க இருக்கான் கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமி அரவசம் போட்டுட்டு இட்லி நின்னுக்கிட்டே இருக்கான்

வா இல்ல நான் சொல்றத கேளுங்க ஏழுமலை தான் அட பாவீங்களா என்ன போய் கும்பக்கர தங்கையானு நொயி நொய்கி நொக்கி போட்டீங்களா கஞ்சாக்கரை தருவன பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கரை தங்கையாவை பிடிக்கிறதுக்காகவும் மார்வேசத்துல அலைஞ்ச என்ன பேக்ல சாரி ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிடுவீங்க பத்து நான் ரெண்டு மாசத்துக்குள்ள போடணும் இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா போங்க யாரு ஐயோ அடிச்சு என்ன என்னை அவரு அழைக்க விட்டாங்களே நீங்க

என் தங்கச்சி தோசை அடைக்கான்னு சொல்லி குடும்பத்த வாழ்க்கையே அடுத்துட்டா பாரு ஒழுங்கா சொல்றேன் என் தங்கச்சி அடுத்த தாலியை கட்டிடு உன் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுவேன் நீ முதல்ல அவன் கழுத்த தாலியை கட்டு அப்பதான் என் தம்பி வருவான் தம்பியை புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாலியை கட்டுவேன் முதல்ல கட்டு சரி கட்டு உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன் நீங்க தாலி கட்டதுக்கு அப்புறம் தான் அவன் வருவா சரி பாரு தங்கச்சி கழுத்துல தாளி கட்டிட்டு நினைக்காது உன் தம்பி வந்தால்தான் முதல் இரவு எனக்கு நல்லாவே தெரியுமே என் நேரத்தை பாத்தீங்கன்னா நான் தாளி கட்ட நேரம் கரெக்டா இவங்க தம்பி கஞ்சா கடத்தான் அவனை சீக்கிரம் புடிக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி கண்ண மூடி கொஞ்ச நேரம் பண்ணு

தீரி போட முடியாது இன்ஸ்பெக்டர் லாரேடியா என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல எல்லாம் என் வாடிக்கை எனக்கு இல்லையா உனக்கா இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க கஞ்சா விக்கிற திருட்டு பயில கூட்டு போற அவன வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா நாடு எப்படியா உருப்படும் நீங்க வர்ற வரைக்கும் பட்ட சரக்கு தானா யார் சொன்னது யார் சொன்னது யார் சொன்னதுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும் விடுங்க ஏட்டையா எவன வத்திரிச்சல பேசுற நீ என்ன சொல்றது அடிக்காதீங்க அவர் அடிச்சீங்க நடக்கிறத வேற இது பாத்தீங்களா கம்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன் எனக்கு எதுக்கு வம்பு வர்றீங்களா நான் போயிட்டு வந்துடுறேன் வாங்க அதே அப்பா எவ்வளவு பெரிய கூட்டம் நீங்க தேர்தலே நிக்கலாம் அடுத்த லட்சம் எப்ப தகராறு அவ்வளவு காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது